வால்வு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியா இருக்கக்கூடிய நிறுவனம் பாத்தீங்கன்னா TELEFLO INSTRUMENTS AND CONTROLS அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனத்துல இந்த நிறுவனத்தோட ஹெச்ஆர்ஏ டைரக்டா ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. மொத்தம் பத்து காலி பணியிடங்கள் இருக்கு. அவங்க நிறுவனத்துக்கு தகுதியான நபர்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பா இதை வெளியிட்டு இருக்காங்க. என்னென்னலாம் வேலை வாய்ப்பு தகவல்களா கொடுத்துருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு பிறகு நம்ம எலிஜிபிளா இருந்தா இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம், இன்டர்வியூக்கு போகலாம், வேலை வாய்ப்பையும் பெறலாம். ஓகே, இந்த கம்பெனி தமிழ்நாட்டுல எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா Chennai யில இருக்குங்க. ஓகே, இந்த நிறுவனம் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வால்வு மேனுஃபேக்சரிங் அப்படின்றத பண்றாங்க. Oil, gas, food processing and fertilizer இண்டஸ்ட்ரிக்கு தேவையான வால்வ்ஸை மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. ஓகே, இதை பொறுத்த வரைக்கும் lathe operator, fitter, welder, helper இந்த மாதிரியான ஜாப் டிஸ்கிரிப்ஷன் தான் உங்ககிட்ட இருக்கு அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிசிக்னேஷன் அப்படின்றது பாத்தீங்கன்னா lathe operator, fitter, welder, helper இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஐடிஐ டிப்ளமோ படிச்சவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷர்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. மூன்று ஆண்டுகள் அனுபவம் இருக்கு அப்படின்னா பதினைந்தாயிரம் ரூபாய் சம்பளம். அதிகபட்சம் பன்னிரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் அனுபவம் இருக்குன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்திலான வேலை வாய்ப்புகள் அப்படின்றது நிறுவனம் கொடுக்குறாங்க. ஸ்கில் செட் பாத்தீங்கன்னா டேர்னிங் ஸ்கில்ஸ் இருக்கணும் அப்படின்றத எதிர்பார்க்கறாங்க. தமிழ்நாட்டுல Chennai யில வேலை வாய்ப்பு அப்படின்றதையுமே கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த வேலைக்கு நான் எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். இந்த கம்பெனியோட ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி ரெண்டுத்தையுமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கம்பெனியோட ஹெச்ஆர் தொடர்பு கொண்டு பேசுங்க. வரலாறு வேலை வாய்ப்பு சேவைகள் யூடியூப் சேனல்ல உங்க கம்பெனியோட வேலை வாய்ப்பு தகவலை பார்த்தேன். எப்போ இன்டர்வியூ வரணும், எப்படி இன்டர்வியூ வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை சொல்லுவாங்க. நேரில் போகும்போது உங்களுக்கான இன்டர்வியூ ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூவா இருக்கும். நல்லபடியாக முடிக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்போடு திருப்பி வரலாம். தொடர்ந்து இது போன்ற பல நிறுவனங்களோட வேலை வாய்ப்பு தகவலை நாம் பதிவு செய்வோம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.